பணி நிரந்தரம் செய்ய கோரி சென்னை கீழ்ப்பாக்கத்தில் மாநகராட்சி ஆணையரின் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்திய தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டனர். சென்னை மாநகராட்சியில் பணிபுரியும் ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், மாநகராட்சி தூய்மை பணிகளை தனியார் மயமாக்குவதை கைவிட வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 150 நாட்களுக்கும் மேலாக பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். ஆனாலும் அவர்களுடைய கோரிக்கைகளுக்கு தமிழக அரசும் மாநகராட்சி நிர்வாகமும் இதுவரை செவி சாய்க்கவில்லை. இந்த நிலையில் பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் சென்னை கீழ்ப்பாக்கத்தில் மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். அவர்களை போலீசார் கைது செய்து அப்புறப்படுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
கொஞ்சம் கூட மனசு இறங்கலையா? ஐயா அவர்கள் வந்தா மட்டும்தான் இதுக்கு தீர்வு கிடைக்கும். பதில் சொல்லியே ஆகணும். குப்பை வர இல்ல உள்ள உட்கார்ந்து வேலை கட்டுமா? குப்பை வர வரைக்கும் இதுதான் போராட்டம். 6 மாசமா நாங்க போராடிட்டு இருக்கோம். கொஞ்சம் கூட மனசு இறங்கலையா? ஐயா அவர்கள் வந்தா மட்டும்தான் இதுக்கு தீர்வு கிடைக்கும். பதில் சொல்லியே ஆகணும்.